தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் கொப்பரை உற்பத்தி விவசாயிகளுக்கு வணக்கம்ங்க. 28/7/2025 திங்கட்கிழமை அன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்தெந்த இடத்துல கொப்பரை ஏலம் நடந்தது, கொப்பரை எவ்வளவுக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிற தகவல்களை பார்க்கலாமுங்க. அதே மாதிரிங்க நமக்கு கொடுக்கக்கூடிய தகவல் பார்த்தீங்கன்னா எல்லாமே அரசு கொள்முதல் மையத்தில் நடக்கிறதுங்க. இங்கே யாராவது விவசாயி வந்து முதல் முறையாக விற்க நீங்கள் அங்கே வந்து கொண்டு போனீங்கன்னா, பருப்பு கொண்டு போனீங்கன்னா, கொண்டு போகும்போதுங்க உங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸுங்க, உங்களுடைய வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்கம் அக்கௌண்ட் நம்பர் IFSC கோடு தெளிவாக தெரிகிற மாதிரி ஒரு ஜெராக்ஸுங்க, ஒரு ஃபோட்டோ கொண்டு போயிருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. வார வாரம் திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் 3 இடத்துல நடக்குதுங்க. 3 மண்டியில் கொப்பரை ஏலம் நடக்குதுங்க. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற அந்தியூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 3500 கிலோ கொப்பரை விற்பனை பதிவாச்சுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 212 ரூபா 9 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 244 ரூபா 9 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இங்கே 768 மூட்டைகள் கொப்பரை விற்பனையாச்சுங்க. இதில் முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 234 ரூபா 99 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 250 ரூபா 55 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 152 ரூபா 66 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 240 ரூபா 30 காசு வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க எழுமாத்தூருங்க. இங்கே 1650 மூட்டைகள் கொப்பரை விற்பனையாக இருந்துங்க. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 210 ரூபா 65 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக 255 ரூபா 60 காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 100 ரூபா 35 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 236 ரூபா 60 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருந்துங்க. அடுத்தபடியாங்க சேலம் மாவட்டத்தில் ஒரு இடங்க ஓமலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 3409 கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவாயிருந்துங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 150 ரூபா 19 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 240 ரூபா 19 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருந்ததுங்க. அடுத்தபடியாங்க ஜெயங்கொண்டம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம்ங்க. இது அரியலூர் மாவட்டம்ங்க. இங்கே 2 மூட்டைகள் கொப்பரை விற்பனை பதிவாயிருந்ததுங்க. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 203 ரூபா 86 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 232 ரூபா 11 காசு வரைக்கும் கொள்முதலாக இருந்ததுங்க. அடுத்தபடியாங்க நம்ம kallakurichi மாவட்டத்தில் இருக்கிற உளுந்தூர்பேட்டை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க 100 கிலோ கொப்பரை விற்பனையாக இருந்ததுங்க. இங்கே ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சமாக 221 ரூபா 74 காசு கொள்முதலாக இருக்குதுங்க. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் விலையை கொடுத்துக்கிறோங்க. இது இல்லாமல் 2-3 மண்டியில் வந்து ரேட் நடக்குதுங்க. அங்கே வந்து எங்களுக்கு தகவல் எதுவும் கிடைக்காதனால நம்ம வந்து அதனுடைய விலை நிலவரங்கள் சொல்ல முடியலைங்க. இப்போ மடத்துக்குளத்தில் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை நடக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளத்தில் திங்கக்கிழமை நடக்குதுங்க. அதே மாதிரி காங்கேயம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் திங்கக்கிழமை நடக்குதுங்க. அதனுடைய விலைகள் வந்து நமக்கு கிடைக்கிறது இல்லைங்க. அடுத்தபடியாங்க விவசாயிகள் வந்து நீங்கள் கொப்பரை வந்து விற்பனை கொண்டு போகும்போதுங்க கண்டிப்பாக வந்து தரம் பிரித்து கொண்டு போங்க. அப்போ தான் அதுக்கு உரிய விலை நமக்கு கிடைக்குங்க. இப்போ நீங்கள் திடமான பருப்பு, அதனால் சைனிங்காக நல்லா சுருக்கெல்லாம் இல்லாமல் நல்ல பருப்பை தனியாகவும், சுருக்கு பருப்பு, அழுகல் பருப்புங்க, அதே மாதிரி நம்ம இளங்காயை போட்டு காய்ச்சினா வெள்ளை வெள்ளையாக இருக்குங்க, அந்த தோல் உறிஞ்சிருக்கும். அந்த மாதிரி வெள்ளை பருப்பு வர தனியாகவும் நீங்கள் கொண்டு போனால் தான் அதுக்கு உரிய விலை கிடைக்குங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.